வணக்கம் அன்பர்களே, டாக்டர் சிவஞானம் GURU Arul Jothidam ஆன்மீக சேனல் மூலம் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். இன்னைக்கு வந்து சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படும் சப்த மாதாக்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத முக்கிய தகவல்கள் இதில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ சப்த கன்னிகளின் வரலாறு என்னன்னு பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இரத்த பீஜன் என்ற அச அசுரன் அரக்கன் இருந்தான். அவன் கடுமையான தவம் செய்து பிரம்மாட்டிருந்து ஒரு வரம் பெற்றான். அந்த வரத்தின்படி அவனது ரத்தம் ஒரு துளி தரையில் விழுந்தாலும் அதே சக்தியுடன் புதிய இரத்த பீஜன் தோன்றவனும் அப்படின்னு வரம் பெற்றான். இதனால் அவன் பெரும் ஆணவம் கொண்டு தேவர்கள் மற்றும் மனிதர்களுக்கு துன்பம் விளைவித்தான். தேவர்கள் அனைவரும் அவனை அழிக்க முடியாமல் பராசக்தியான துர்க்கையை நாடினாங்க. துர்க்கை போரில் ஈடுபட்ட போது இரத்த பீஜனின் தரத்தம் ரத்தம் வந்து தரையில சிந்துச்சுன்னா எண்ணற்ற இரத்த பீஜர்கள் தோன்றினாங்க. இதனை தடுக்கும் பொருட்டு துர்க்கை தன் ஆற்றலும் தேவர்களின் ஆற்றலும் ஒன்றாக இணைந்து ஏழு பெண் தெய்வங்களை உருக்கினார்கள். இவர்கள்தான் சப்த கன்னிகள். போரில் ஒருவர் இரத்த பீஜனை தாக்கினால் மற்ற கன்னிகள் தரையில் விழும் இரத்தத்தை நாவால் குடித்தனர். இதனால் புதிய இரத்த பீஜர்கள் தோன்றவில்லை. இறுதியில் அவன் சக்தி இழந்து அழிந்தான். இவ்வாறு அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சப்த கன்னிகள் தோன்றினர் என்று புராணம் சொல்கிறது. சப்த கன்னிகள் அல்லது சப்த மாதாக்கள் என்பது ஏழு பெண் தெய்வங்களின் கூட்டத்தை குறிக்கும். இவர்கள் துர்க்கை அல்லது பராசக்தியின் அம்சங்களாக கருதப்படுகிறார்கள். தீய சக்திகளை அழிப்பதற்காகவும் பக்தர்களை காப்பதற்காகவும் இவர்கள் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு கன்னியும் ஒரு குறிப்பிட்ட ஆண் தெய்வத்தின் சக்தியாக பார்க்கப்படுகிறார். சிவன் கோயில் மற்றும் கிராம அம்மன் ஆலயங்களில் வழிபடப்படுகிறார்கள். இவர்கள் எழுவரும் பொதுவாக ஒன்று சேர்ந்து வழிபடுவார்கள். சில இடங்களில் இவர்களுக்கு தனித்தனியாகவும் கோயில் உள்ளன. ஒவ்வொரு சப்தகன்னிகளாக நாம் தொடர்ந்து பார்ப்போம். நம்ம ஏழு சப்தகன்னிகள்னு பார்த்தோம். அதில் முதல்ல பிராமி, அம்பிகையின் முகத்திலிருந்து முதலாவதாக வந்த தேவி. இவள் மேற்கு திசையின் அதிபதியாக இருக்கிறார். பிரம்மனின் அம்சமானவள். அடுத்து மகேஸ்வரி, இவர் அம்பிகையின் தோளிலிருந்து உருவானவள், மகேஸ்வரனின் சக்தியானவள். இவள் வடகிழக்கு என்னும் ஈசானிய திசையை நிர்வகித்து வருகிறாள். அடுத்து கௌமாரி. கௌமாரன் என்றால் குமரன், குமரன் என்றால் முருகன். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை கூட அழித்த முருகக் கடவுளின் அம்சமானவள் இவள். அடுத்து வைஷ்ணவி, அம்பிகையின் கைகளிலிருந்து பிறந்தவள். இவள் விஷ்ணுவின் அம்சம். வராகி, சப்த கன்னிகளில் வித்தியாசமானவள், பன்றி முகத்தை கொண்டவள். வராகம் என்பது பன்றியின் அம்சமானது, விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று. சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களை கொண்டவள்.
இந்திராணி, இந்திரனின் அம்சமானவள். கடைசியில் சாமுண்டி தேவி, ஈஸ்வரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றி பத்ரகாளியாக வந்தவள், சாமுண்டியாக சாந்தமானவள், சப்த கன்னிகளில் சர்வ சக்திகளை கொண்டிருப்பவள். இந்த ஏழு சப்த கன்னிகள். சரி, இப்ப தமிழ்நாட்டில் சப்த கன்னிகள் கோயில் எங்க இருக்குங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் எல்லா சிவன் கோயில்லையும் சப்தகன்னிகளுடைய சிலைகள் வந்து வழிபடப்படுகிறது. தமிழ்நாட்டில் கும்பகோணம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள இந்த ஏழு ஸ்தலங்களும் சப்த மங்கை தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு தலத்திலும் சப்த கன்னியர்களில் ஒருவரால் சிவபெருமான் வழிபடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இடங்களின் சரியான பெயர்கள்: திருச்சக்கராப்பள்ளி, பிரம்மனது சக்தி வடிவான பிரமா பிராமி வழிபட்ட தலம். அரியமங்கை, மகேஸ்வரனுடைய சிவன் சக்தியான மகேஸ்வரி பூஜித்த ஸ்தலம். ஹரிமங்கை என்றும் இன்னொரு பெயர் உண்டு. அது சூலமங்கை, முருகனுடைய சக்தியான கௌமாரி பூஜித்த தலம். சூலமங்கலம் எனப்படும் சூலமங்கை. நந்திமங்கை, மகாவிஷ்ணுவுடைய சக்தியான வைஷ்ணவி தலம். நல்லிசேரி எனப்படும் நந்திமங்கை. பசுமங்கை, வராகியம்மன் பூசித்த தலம். பசுபதி கோயில் எனப்படும் பசுமங்கை. தாழமங்கை, இந்திரனின் சக்தியான இந்திராணி வழிபட்ட தலம். தாழமங்கலை எனப்படும் தாழமங்கை. திருப்புள்ளமங்கை, சாமுண்டி வழிபட்ட தலம். புள்ளமங்கலம் எனப்படும் புள்ளமங்கை. இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள ஏழு சப்த கன்னிகள் ஸ்தலம். இப்போ ஒவ்வொரு சப்த கன்னிகளா நம்ம விரிவாக பார்ப்போம். முதல்ல வந்து பிராமி, படைப்பு கடவுளான பிரம்மாவின் சக்தி. இவர் அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவர். பிராமி சரஸ்வதி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறார். கல்வி, அறிவு, நினைவாற்றல் ஆகியவற்றின் பிரதிநிதி. இதனுடைய சிறப்பு என்ன? பிரம்மாவின் சக்தி கல்வி, ஞானம், படைப்பாற்றல் மற்றும் ஆன்மீக அறிவை அருள்பவர். அறிவுக்கும் கல்விக்கும் அதிபதியாக விளங்குகிறாள். மாணவர்கள், கல்வியாளர்கள் இவரை வழிபடுவது அறிவு, நினைவாற்றல், கல்வியில் முன்னேற்றம் பெற அருள் புரியும். வழிபாடு எப்பப்ப பண்றது விசேஷம் அப்படின்னு பார்க்கலாம். நவராத்திரி கல்வி தொடக்க நாளில் சிறப்பு பூஜை, மஞ்சள் பூ, வெள்ளை மலர்கள் மற்றும் புஸ்தகங்கள் அர்ப்பணிக்கப்பட்டு சரஸ்வதியின் அருள் வேண்டுவது மாணவர்களுக்கு கல்வியில் மிகுந்த சிறப்பு உண்டாகும். பொதுவாக வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. திருச்சக்கராப்பள்ளி, சக்தி வடிவமான பிராமி சிவபெருமானை வழிபட்ட தலம். பிராமி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் நெற்றிக்கண் தரிசனம் கொடுத்தார் என்று புராணம் சொல்கிறது. கல்வியாளர் மற்றும் மாணவர்கள் பெருமளவு வழிபடும் ஸ்தலம். இதனுடைய பிராமியினுடைய மந்திரம் என்ன? ஓம் பிரம்மசக்தியை வித்மகே தேவி மூர்த்தியை தீமகி தன்னோ பிராமி பிரசோதயாத்.
அடுத்து மகேஸ்வரி. மகேஸ்வரி சிவனின் சக்தி. இவர் காளை வாகனத்தில் அமர்ந்திருப்பார். இவர் வீரம், தைரியம் மற்றும் அழிக்கும் சக்திகளை அருள்பவர். சிவபக்தி சார்ந்த சக்தி வடிவமாக சில புராணங்களில் சிவன் சக்தியாக தோன்றியவர். இவருடைய சிறப்பு என்ன? வியாபாரிகள் தொழிலில் மேன்மை பெற, தொழிலாளர்கள் வெற்றி பெற இவரை வழிபடுவது விரைவில் நல்ல பலனை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான தடைகளை அகற்றவும் சக்தி வழங்கவும் அருள் புரிவாள். சிவனின் சக்தி வீரம், தைரியம், கோபம் மற்றும் தீமைகளை அழிக்கும் ஆற்றலின் வடிவம். வழிபாடு எப்படி? சிவபக்தி திருவிழா, வெற்றி கோரும் நிகழ்ச்சிகளில் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வெள்ளை மற்றும் சிவப்பு மலர்களால் சிவலிங்க பூஜை, சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமைகளை இவரை வழிபடுவது நல்ல பலன் தரும். அரியமங்கை என்ற அரியலூர் பக்கத்தில் இருக்க ஊரு. சக்தி வடிவமான மகேஸ்வரி சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். மகேஸ்வரி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் கங்கையுடன் தரிசனம் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் மகேஸ்வரி வழிபாடு விரைவில் மிகவும் நல்ல பலனை தரும். இவனுடைய மந்திரம் ஸ்தோத்திரம் என்ன? ஓம் விருஷபத் விஜாய வித்மகே மிருகஹஸ்தாய தீமகி தன்னோ ருத்ராணி பிரசோதயாது. அடுத்து கௌமாரி. குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் ஆபத்துகளில் பாதுகாப்பு கொடுப்பவர். வரலாறு என்ன? முருகனின் சக்தி. இவர் மயிலை வாகனமாக கொண்டவர். இவர் தீமைகளை அழித்து வெற்றியை அருள்பவர். போர் சிறந்த சக்தியை பிரதிபலிக்கிறார். இவருடைய சிறப்பு என்ன? முருகனின் சக்தி, கௌமாரி வழிபாடு குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கு உண்டாகும் தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், ஆரோக்கியம் மற்றும் நன்னறிகளை அருள்பவர். சுற்றுச்சூழல் ஆபத்துகளை நீக்கி பாதுகாப்பு தருவார். வழிபாடு எப்படி? முருகப்பெருமானின் திருவிழா நிகழ்ச்சிகளில் வழிபாடு செய்யலாம். முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமைகளில் செம்பருத்தி பூவால் இவரை வழிபடலாம். நல்ல பலனை தரும். சூலமங்க சூலமங்கலம் என்று பெயர் கொண்டது. சக்தி வடிவமான கௌமாரி சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். கௌமாரி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் திரிசூல தரிசனம் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் வழிபது வழிபடுவது விரைவில் மிகவும் நல்ல பலனை தரும். மந்திரம் என்ன? ஓம் சிகித்வஜாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாது. அடுத்து வைஷ்ணவி. செல்வம், செழிப்பு மற்றும் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் தருபவர். வரலாறு என்ன? வைஷ்ணவி அம்பிகையின் கைகளில் பிறந்தவள். அவள் விஷ்ணு அம்சம், கருடனையே வாகனமாக கொண்டவள். சிறப்பு என்ன? விஷ்ணுவின் சக்தி, சகல சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் அளிப்பவள் வைஷ்ணவி. குறிப்பாக தங்கத்தை அளவில்லாமல் பெற வைஷ்ணவி வழிபாடு மிகவும் அவசியம். வளமான வாழ்வை தருபவர். வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற உதவுபவர். வழிபாடு எப்படி? வியாழக்கிழமைகள் மற்றும் பௌர்ணமி நாட்களில் இவரில் வழிபடுவது மிகவும் விசேஷம். மஞ்சள் பூ, சிவப்பு மலர்களினால் இவரை வழிபடுவது விசேஷம், நல்ல பலனை தரும்.
நந்திமங்கை நல்லிச்சேரி என்ற இடத்தில் உள்ளது. சக்தி வடிவமான வைஷ்ணவி சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். வைஷ்ணவி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் திருக்கழல் தரிசனம் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் வழிபடுவது விரைவில் மிகவும் நல்ல பலனை தரும். மந்திரம் என்ன? ஓம் சியாம வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாது. வராகி தீய சக்திகள் எதிரிகளிடமிருந்து பக்தர்களை காப்பவர். வரலாறு என்ன? வராக அவதாரத்தின் சக்தியாக வராகி தோன்றினாள். வாகனம் எருது பன்றி. வராக மூர்த்தியின் சக்தி. இவர் பன்றியின் முகத்தை கொண்டவர். இவர் எதிரிகளிடமிருந்து காத்து பயங்களை நீக்குபவர். சிறப்பு என்ன? வராக மூர்த்தியின் சக்தி எதிரிகளிடமிருந்து பக்தர்களை காப்பவர். பயத்தை நீக்கி தைரியத்தை அளிப்பவர். சகல சௌபாக்கியங்களையும் பகைவர்களின் தடைகளை நீங்கி வெற்றி, உடல்நலம், ஆரோக்கியத்துடன் இருக்க வராகி வழிபாடு மிகவும் அவசியம். வளமான வாழ்வை தருபவர். வழிபாடு இப்போ பஞ்சமி திதி, குறிப்பாக வளர்பிறை பஞ்சமியில் வெள்ளிக்கிழமை நாட்களில் இரவு இவரை வழிபடுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. எலுமிச்சை சிவப்பு மலர்களினால் இவரை வழிபடுவது மிகவும் விசேஷம், நல்ல பலனை தரும். பசுமங்கை பழையாறு என்று அழைக்கப்படும் வராகி வழிபாடு சக்தியின் வடிவமான வராகி சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். வராகி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் உடுக்கை தரிசனம் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் வழிபடு வழிபடுவது விரைவில் மிகவும் நல்ல பலனை தரும். மந்திரம் என்ன? ஓம் சியாமலாய வித்மகே அலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாது. இந்திராணி நல்ல வாழ்க்கை துணை, மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அருள்பவர். வரலாறு என்ன? இந்திரனின் சக்தியாக இந்திராணி தோன்றினாள். வாகனம் யானை. சிறப்பு என்ன? இந்திரனின் சக்தி சகல சௌபாக்கியங்களையும் அதிகாரம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அருள்பவர். மகிழ்ச்சியாக இருக்க இந்திராணி வழிபாடு மிகவும் அவசியம். வளம், உயர்வு, குடும்ப நலம் அளிப்பவள். வழிபாடு எப்படி? வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாட்களில் இரவு இவரை வழிபடுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. செம்பருத்தி மஞ்சள் பூ மலர்களினால் இவரை வழிபடுவது விசேஷம், நல்ல பலனை தரும். தாழமங்கை சக்தி வடிவமான இந்திராணி வழிபாடு சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். இந்திராணி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் மூன்றாம் பிறை தரிசனம் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் வழிபடுவது விரைவில் மிகவும் நல்ல பலனை தரும். இவருடைய மந்திரம் என்ன? ஓம் கஜத்வஜாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரசோதயாது.
சாமுண்டி சப்தி கன்னிகளின் அனைத்து சக்திகளையும் கொடுத்து அருள் புரிபவள். வரலாறு: துர்க்கையின் சக்தியாக சாமுண்டி தோன்றினாள். வாகனம் சிங்கம். தேவியின் கோபரூபம் கொடூரமான அசுரர்களை, கெட்ட சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்டவர். பகைவர் அழிவு சக்தி துணிவு அளிப்பவள். நோய்கள் மற்றும் தீய சக்திகளிலிருந்து காப்பவர். குடும்பத்தில் தீயவைகளை நீக்கி நன்மைகளை தருபவள். எதிரிகளை அழித்து நம்மை பாதுகாப்பாள். சாமுண்டி வழிபாடு தீய சக்திகள், கண் திருஷ்டி மற்றும் நோய்களிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கிடைக்கும். வழிபாடு: செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவரை வழிபாடு செய்வது மிகவும் சக்தி வாய்ந்தது. சிவப்பு மலர்களினால் இவரை வழிபடுவது மிகவும் விசேஷம், நல்ல பலனை தரும். திருப்புள்ளமங்கை, திருப்புள்ள மங்கலம் என்று அழைக்கப்படும் அந்த ஸ்தலத்தில் சக்தி வடிவமான சாமுண்டி வழிபாடு. சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம். சாமுண்டி சிவனை வழிபடும் போது சிவபெருமான் நாக தரிசனம் கொடுத்தார் என்று புராணம் சொல்கிறது. இந்த ஸ்தலத்தில் வழிபடுவது விரைவில் மிக நல்ல பலனை தரும். ஒரு மந்திரம் என்ன? ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே கபாலஹஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்டி பிரசோதயாது. இப்போ நம்ம சப்தகன்னிகளை பற்றி விரிவாக பார்த்தோம். சப்தகன்னிகள் வழிபட்ட சப்த மங்கை தலங்களில் வாய்ப்பு கிடைக்கும்போது போய் வழிபட்டீங்கன்னா சப்தகன்னிகர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லை நம்ம உங்கள் ஊரில் கோயில்களில் சப்தகன்னிகள் எங்கு வைத்து வழிபடுகிறாள் என்று பார்த்து மனதார வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். சரி, ஏன் வழிபட வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, சப்தகன்னிகள் ஒரு பெண்ணுக்குள் அடங்கியுள்ள பல்வேறு ஆற்றல்களையும் அன்னைக்குரிய காக்கும் திறனையும் தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றலையும் குறிக்கின்றனர். இவர்கள் பொதுவாக குழந்தை பேறு, நோய்களிலிருந்து பாதுகாப்பு, எதிரிகளை அழித்தல், குடும்பத்தில் தடைகள் நீங்கி சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடைபெற, தொழில் விருத்தி, மாணவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற, நோய்களிலிருந்து நிவாரணம், சகல சௌபாக்கியங்கள் போன்ற பலன்களுக்காக வழிபடப்படுகிறார்கள். குடும்ப நலன், வாழ் வளம், வாழ்வில் சந்தோஷம் பெற, சக்தி வழிபாட்டின் பூரண பலனை அடைய, மும்மூர்த்திகளின் அருள், மூன்று தேவிகளின் அருள் பெற சக்தி க சப்த கன்னிகளை வழிபட்டு உங்களது நல்ல ஆசைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறி வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் இருக்க வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன். டாக்டர் சிவஞானம்.